அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் முருகேசன். நான் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் உதவி செயற்பொறியாளராக இருந்து பணி ஓய்வு பெற்றுள்ளேன். நான் விளாங்குடியில் வசித்து வருகிறேன். இன்று எனது தந்தையாரின் திரு TS Subbaiah பிள்ளை அவர்களின் 40வது நாள் நினைவு திதியை முன்னிட்டு ஜெகம் ட்ரஸ்ட் சார்பாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. எனது தந்தையின் வயதிற்கொத்த அந்த பெரியவர்களுக்கு இன்று அன்னதானம் வழங்குவதில் உண்மையிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பெற்றோர்களை இன்ற கால இளைஞர்கள் வந்து கைவிடாமல் இது போன்ற அன்னதானம் போன்ற நிகழ்ச்சிகளில் அனைவரும் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது இன்னைக்கு ட்ரெண்டிங் என்னன்னு கேட்டிங்கன்னா, கஷ்டப்பட்டு வளர்த்த அந்த பெற்றோர்களை வந்து கைவிட்டுறாங்க. இந்த பெற்றோர்கள் வந்து கஷ்டப்பட்டு பிள்ளைங்க வந்து நம்மளுக்கு பின்னாடி உதவுவாங்க அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. இப்போ அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை, அவங்களுக்குன்னு ஒரு வேலை கிடைச்சோன்னா பிள்ளைங்களை கொண்டு போய் நம்மளுக்கு டிஸ்டர்பாக இருப்பாங்கன்னு சொல்லி முதியோர் இல்லத்தில் போய் சேர்த்து விட்றாங்க. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, சாப்பாடு போடணும், அவங்கள பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுறது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இப்போ இன்றைய தலைமுறை இப்படி போயிட்டு இருக்காங்க பற்றி நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எந்த சூழ்நிலையிலும் தாய் தந்தையரை மட்டும் யாருமே கைவிட்டக்கூடாது. ஏன்னா நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்து நல்ல நிலைமைக்கு நம்ம கொண்ட இன்றைக்கு நம்ம நல்ல நிலைமைக்கு இருக்கிறோம்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து பெற்றோர்கள் தான். அதனால எந்த சூழ்நிலையிலையும் இப்போ உள்ள தற்போது உள்ள இளைஞர்கள் வந்து எந்த சூழ்நிலை அவர்கள் வந்து நல்லா இருக்கும்போது நீங்க கவனிக்காம இருந்தாலும் அவங்க ஒரு கஷ்டப்படும் போது வயது முதிர்வு வச்சாங்க, எந்த சூழ்நிலையும் கைவிடாம அவர்களை பாதுகாத்து, ஏன்னா இன்னைக்கு நம்ம நல்ல நிலைமையில இருக்கணும், அவங்க நாளைக்கு வயசு காலத்துல நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படிங்கறக்காக இன்றைய இளைஞர்கள் வந்து அவர்களை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாமல் இருந்தாலே இந்த அனாதை ஆசிரமம் என்று இல்லாமலே ஆகிவிடும். எந்த சூழ்நிலையும் அவர்களை அனாதை ஆசிரமம் போன்றவற்றில் சேர்க்காமல் தன்னுடனே வைத்துக் கொள்வதற்கு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. உயிரோடு இருக்கும்போதே சாப்பாடு போட மாட்டேன்றாங்க. இப்போ ஐயா இறந்து இன்னைக்கு வந்து 40 நினைவு நாள் அவரோட நினைவு கூறும் விதமா வந்து சாப்பாடு போறீங்களே, என்ன காரணங்கய்யா?
நாங்கள் வந்து எப்பொழுதுமே அந்த முதியவர்களுக்கு வந்து உதவி செய்யணுங்கிற நோக்கத்தில் மாசம் மாசம் அன்னதானம் இந்த ட்ரஸ்ட் சார்பாகவே அமாவாசை அமாவாசைக்கு செஞ்சுட்டு வரோம். அதுபோல ஏற்கனவே வந்து அம்மாவுடைய நினைவு தினத்துக்கும் செஞ்சுட்டு வந்தோம். அம்மா இறந்து இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அம்மாவோட நினைவு தினத்துக்கு அம்மாவுடைய 16க்கும் செஞ்சுட்டு வந்தோம். இப்போ தற்போது வந்து எங்க அப்பா இறந்து கரெக்டாக 40 நாள் ஆனனால அவங்களுடைய நினைவு தினத்தை, அதாவது இந்த வயதானவர்களை வந்து இது மாதிரி நம்ம செஞ்சோம்னா நம்மளை பார்த்து நிறைய இளைஞர்கள் வந்து இதுக்கு முன் வரணும், அன்னதானம் செய்யணுங்கிற ஒரு நோக்கத்துல நாங்கள் வந்து இதை செய்கிறோம். அது இந்த ஜெகம் சாரிடபிள் ட்ரஸ்ட் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. அதனால அவங்க மூலமா நம்ம வந்து நேரடியாக நம்ம உதவ முடியலனாலும் இது போல உள்ளவர்கள் மூலமாக வந்து நம்ம வந்து அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட நம்ம செய்யறதை பார்த்து பல இளைஞர்கள் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட நாங்கள் செஞ்சுட்டு வரோம்.